ஹாய் ஹலோ வணக்கம். AyyanarThunai next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சோழன் இருந்துட்டு தான் மனசுல இருக்க எல்லாத்தையுமே நம்ம பாண்டியன், பல்லவன், சேரன் இவங்க மூணு பேர்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காரு. அதை வந்து நம்ம நிலா கேட்டுட்டு இருக்காங்க. கடைசியா என்ன சொல்றாருன்னா அவரு, நான் நிலாவை வந்து எப்பவுமே போஸ்ட் பண்ண மாட்டேன், அவளுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் என்னை ஏத்துக்கிட்டோம், ஆஹ் அப்படி இருந்தா மட்டும்தான் நான் அவளை ஏத்துப்பேன், இல்லைன்னா அவளை நினைச்சுக்கிட்டே நான் எப்பவுமே வாழ்ந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிலா வந்துட்டு இதை எல்லா இது எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி பேசுவாங்க அவங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கு யோசிக்கிறாங்க. ஆஹ் நிலா வந்து ஒரு பக்கம் நம்ம இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டா என்ன, ஆஹ் நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு நமக்கு என்ன பிடிக்குதோ அது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறாங்க. இது வேற ஒரு வேற ஒருத்தரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட இந்த மாதிரி செய்ய மாட்டாங்களே, நமக்காக எல்லாத்தையுமே செய்யறாங்களே அப்படின்னு யோசிச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில ஆயிடுது. நம்ம பல்லவன் இருந்துட்டு நிலா கிட்ட, அண்ணி நீங்க இங்கவே இருந்துருங்க அண்ணி, அண்ணனை வேணா நீங்க டிவோர்ஸ் பண்ணிடுங்க, ஆனா நீங்க எப்பவுமே இங்கே இருந்துருங்க அண்ணி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையுமே நான் மாத்தி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நம்ம பல்லவன் சொல்றாரு. நிலா இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே அமைதியா இருக்காங்க. நம்ம பாண்டியனோ, ஆமாங்க நீங்க இங்கவே இருந்தா நல்லா இருக்கும், வீடு வீடா இருக்கிறது நீங்க நீங்க இருக்கிறதுனால மட்டும்தான், நீங்க இங்கவே இருந்துருங்க அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியனும் சொல்ல, நம்ம சேரன் இருந்துட்டு, ஆமாப்பா நீ இங்கே இருந்திருப்பா, நம் நம்ம வீட்டு பொண்ணா நீ இங்கே இருந்திருப்பா ப்ளீஸ்பா அப்படின்ற மாதிரி நம்ம நிலா கிட்ட நம்ம சேரன் சொல்றாரு. நிலா இருந்துட்டு, நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கண் கலங்க வைக்கிறீங்க, எனக்கு ரொம்ப எமோஷ்னலா இருக்கு, நான் வந்து சேரனை வந்து புருஷனா ஏத்துக்க ட்ரை பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம சோழன் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. தன்னை புருஷனா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா சொன்னதுமே நம்ம சே நம்ம சோழனுக்கு வந்து அப்படியே ஆகாயத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. நம்ம சோழன் வந்து நிலாக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும் நிலாக்கு, நான் நம்ம அவளுக்கு தகுந்த மாதிரி வேலையை சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிலாவை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம பல்லவன் இருந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாவே பாக்குறாரு. என்னன்னா நம்ம அண்ணனை வந்து புருஷனா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அப்படி அப்படின்றத பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம பல்லவனுக்காக நான் இந்த முடிவை தான் நம்ம பல்லவனுக்காக தான் இந்த முடிவை எடுத்துன்றதையும் நிலா சொல்றாங்க. அதுக்காக நம்ம பல்லவன் இருந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அண்ணி எனக்காகவா இங்க இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி அப்படின்ற மாதிரி நம்ம பல்லவன் சொல்றாரு. நிலா இருந்துட்டு அவங்க அண்ணிக்கிட்ட நான் இப்ப சோழனை வந்து புருஷனா ஏத்துக்கிட்டேன் அப்படின்றத நம்ம நிலா சொல்லுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.